எதுக்குமே ஆகாதுன்னு நினைச்ச ரொம்ப நாள் எங்க வீட்டுல சும்மா நின்று கிடந்த இந்த காரை இந்த ரேட்டுக்கு நீங்க எடுத்துப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதுலயும் காருக்கு தேவையான எல்லா செகண்ட் ஹேண்ட் பொருளையுமே ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. உங்க கார் எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது இன்ஜின் சீஸா இருந்தாலும் பரவாயில்ல, எஃப்சி காட்டாம இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அந்த கார் எதுக்குமே ஆகாம சும்மா நின்னுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, காரோட போட்டோவை இவங்களுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா போதும். காரோட போட்டோவை பார்த்துட்டு உங்க வீட்டுக்கே டைரக்டா வந்து காருக்கு உண்டான அமௌண்ட்டை கையிலே கொடுத்துட்டு இவங்களே எடுத்துட்டும் போயிடுவாங்க. ஸ்கிராப்புக்கு எடுத்துக்கிற உங்களோட காருக்கு ஸ்கிராப் சர்டிபிகேட்டும் கொடுத்துருவாங்க. நம்ம ஈரோடு பெருந்துறையில இருக்கிற சிஎம்ஆர்எஃப் தான் இதை பண்றாங்க. ரொம்ப வருஷமா கார் ஸ்கிராப்புக்குன்னே ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க ஸ்கிராப்புக்கு காரும் கொடுக்கலாங்க. பிளஸ் உங்க பழைய காருக்கு தேவைப்படுற பேசிக்கான மெட்டீரியல் இருந்து, அதாவது ஒரு டோர்ல இருந்து இன்ஜின் வரைக்கும் எல்லாமே இவங்கள்ட்ட எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது ஸ்கிராப் பண்ற நிலைமையில கார் இருந்ததுன்னா அதை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பணமும் கொடுப்பாங்க. உங்களோட பழைய காரை ஸ்கிராப் பண்ணணும்னு நினைச்சாலோ இல்ல பழைய காருக்கு பொருள் வாங்கணும்னு நினைச்சாலோ கண்டிப்பா அந்த நம்பர் கால் பண்ணுங்க. நம்பர் போறதுக்கு முன்னாடி ஜீரோ போட மறந்துடாதீங்க.